ஆகஸ்ட் 15 அன்று நடைபெறும் காளை வண்டி போட்டி. இதுதான் காளை வண்டி போட்டி ஆரம்பிக்கும் இடம். ஒவ்வொரு மாடாக வரிசையாக போகும். ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நேரத்தில் தான் மாடை வண்டியில் கொண்டு பூட்டுவாங்க. இவங்க தொடங்குறதுக்கு முன்னாடி வந்து பைக்கில் டைமர் செட் பண்ணி போவாங்க. அதுக்கப்புறமா தான் பின்னாடி காளை வண்டி போகும். இதில் குறைந்த நிமிடத்தில் எந்த வண்டி போகுதோ அதுக்கு first prize, second prize, third prize உண்டு. First prize 10,000, second prize amount தெரியலை. அந்த டைமில் இங்கே பூ கண்காட்சியெல்லாம் வச்சுருப்பாங்க. ரோஜா பூ செடி உண்டு, பிச்சிப்பூ, அலங்கார செடி எல்லாமே இருக்கும். என்னென்ன செடிகள் தேவையோ நம்ம வாங்கிட்டு போகலாம். ஃபஸ்ட்டு போனது வில்லு வண்டி. வில்லு வண்டி முடிஞ்சதுக்கப்புறமா தட்டு வண்டி ஓடும். இது என்னுடைய பையன்தான். அவனுக்கு இன்றைக்கி ஒரே குஷி தான். அடுத்ததாக வண்டி வருது. இது என்னென்னா காளை வண்டி போட்டியில் வந்து வெற்றி பெறுபவர்களுக்கான கோப்பை தான் வச்சுருந்தாங்க. அந்த வண்டி தான் வருது. First prize, second prize, third prize. அடுத்தது தட்டு வண்டி. வில்லு வண்டி 9 என்னவோ தான் போச்சுது. தட்டு வண்டி நிறைய இருந்துச்சு. இது எங்கள் வீட்டு பக்கம்.